இருக்காங்க. இவ வேற இந்த ஸ்மெல்லு நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி பக்கத்துல எடுத்து வச்சு நல்லா அதை மோந்து பாக்குறா. கொஞ்ச நேரத்துல ஹீரோ வெளியில வந்து பார்க்கும் போது ஐயோ என்னத்துக்கு நம்ம மண்டையில கண்டதெல்லாம் யோசிக்க தோணுது அப்படின்னு சொல்லி அவன் மண்டையிலேயே குத்திக்கிட்டு இருக்கா. என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னும் போது இல்ல இல்ல நீ இந்த ரூமை விட்டு வெளில போ, இந்த ரூம்ல ஏதோ வந்து ஒரு ஸ்மெல் இருக்கு, நீ போ வெளில அப்படின்னு சொல்றான். இதுல இருந்து தான் ஏதோ ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்து அதை எடுத்து நல்லா ஸ்மெல் பண்ணிடுறான். ஹீரோயின் வேண்டாம் வேண்டாம் அதை மோந்து பார்க்காத அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கா. அதுக்குள்ளேயே அவன் வந்து ஸ்மெல் பண்ணிடுறான். கொஞ்ச நேரத்திலேயே பார்த்தா ஹீரோவோட கண்ணுக்கு என்னென்னவோ தெரிய ஆரம்பிச்சிருது. ரெண்டு பேரும் வந்துட்டு கொஞ்சம் டைம் வேணும்னு நினைச்சாங்க இல்லையா, அவ்வளவுதான், அதை மறந்துட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த ஆன்ட்டியும் வேலைக்காரங்களும் வெளியில நின்னுக்கிட்டு பரவாயில்ல நம்ம மிஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, ஆ சக்சஸ்ஃபுல் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதோட மறுநாள் காலையில ஹீரோ வந்து சாரி எங்க அம்மா பண்ண சேட்டை தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்கறான். உடனே ஹீரோயின் என்ன சொல்றான்னா வேணாம் வேணாம் நீங்க எதுவும் அவங்க கிட்ட கேட்காதீங்க, பெரியவங்க அவங்க.